தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 32ஆம் நாளில் நாம் இறைவார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் இறைவார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா என்னை புறக்கணியாமல். புறக்கணிப்பு என்பது நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து கொண்டிருக்கிற ஒன்று. நாம் அடுத்தவர்களை புறக்கணிக்கலாம், அடுத்தவர்களால் நாம் புறக்கணிக்கப்படலாம். ஒருவேளை நம்முடைய வெளித்தோற்றத்தை கண்டு அடுத்தவர்கள் நம்மை புறக்கணிக்கலாம், இல்லது அடுத்தவர்களை வெளித்தோற்றத்தை கண்டு நாம் அவர்களை புறக்கணிக்கலாம். நாம் எதிர்பார்ப்பது போல் அவர்கள் இல்லை என்பதற்காக நாம் எதிர்பார்த்த அழகு, அறிவு, நாம் எதிர்பார்த்த நம்முடைய சுய விருப்பு வெறுப்பங்கள் அவர்களிடம் இல்லை என்பதால், அடுத்தவர்களிடம் இல்லை என்பதால் ஒருவேளை நாம் அவர்களை வெறுப்புக்கு உள்ளாக்கலாம், புறக்கணிக்கலாம், அல்லது நாமும் புறக்கணிக்கப்படலாம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு கோவிலில் இருந்த பெரிய ஹார்மோனியத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்தார் வழக்கமாக ஒரு ஹார்மோனியம் வாசிக்கும் இளைஞர். தற்செயலாக அந்த கோவிலுக்குள் ஒருவர் நுழைகிறார். ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டிருந்த அந்த இளைஞர் அருகில் வந்து, சிறிது நேரம் இந்த ஹார்மோனியத்தை நான் வாசிக்கலாமா என்று கேட்கிறார். இளைஞர் அந்த மனிதரை மேலிருந்து கீழ் வரை உற்று நோக்கி பார்க்கிறார். அவர் உடுத்தி இருந்த ஆடை ஆங்காங்கே கிழிந்திருக்கிறது. தலை வாரப்படவில்லை, தாடி மழிக்கப்படாமல் நீண்டு வளர்ந்திருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு இளைஞர் அந்த மனிதரிடம் முடியாது என்று மறுக்கிறார். வந்தவர் மீண்டும் மீண்டுமாக கேட்கிறார். இதனால் அவருடைய தொல்லை தாங்க முடியாமல் இளைஞர் அவனை ஹார்மோனியத்தை வாசிக்க அனுமதிக்கிறார். இதையடுத்து அந்த அழுக்கு மனிதர் ஹார்மோனியத்தின் முன்பு அமர்ந்து வாசிக்க தொடங்கினார். ஹார்மோனியத்தில் அவருடைய விரல்கள் நடனமாடுவதையும் அதிலிருந்து மிக அற்புதமான இசை வழிந்தோடுவதையும் பார்த்துவிட்டு இளைஞர் மெய்மறந்து நின்றார். அழுக்கு மனிதர் ஹார்மோனியத்தை வாசித்து முடித்ததும் இளைஞர் அவரிடம், ஐயா, நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டதற்கு அவர் ஃபெலிக்ஸ் மெண்டல்சன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக நகர்ந்தார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஃபெலிக்ஸ் மெண்டல்சன் என்பவர் ஜெர்மனியை சேர்ந்த மிகப்பெரிய இசைக்கலைஞர். அவரது அருமை தெரியாமல் அவரது வெளித்தோற்றத்தை பார்த்து இளைஞர் அவனை உதாசீனப்படுத்தியது எவ்வளவு வேதனையான செயல். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இப்படிதான் நாமும் நம்முடைய வெளித்தோற்றத்தை பார்த்து உதாசீனப்படுத்தப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம். அடுத்தவர்களையும் நாமும் புறக்கணிக்கிறோம், உதாசீனப்படுத்துகிறோம். நாம் மட்டும் விதிவிலக்கல்ல, நம் இயேசு ஆண்டவரும் கூட புறக்கணிக்கப்பட்டார். நம் இயேசு ஆண்டவரும் கூட உதாசீனப்படுத்தப்பட்டார். என்ன நற்செய்தியில் கலிலேயாவிலிருந்து மெஸ்ஸியா வருவாரா என்று சொல்லி இயேசுவை புறக்கணிப்பதை குறித்து நாம் வாசிக்கின்றோம்.
நான் தந்தையிடமிருந்து வந்தவன் என்று இயேசு சொன்னதை தொடர்ந்து ஒரு சிலர் வரவேண்டிய இறைவாக்கினர் இவர்தான் என்றும் மெசியா இவர்தான் என்றும் அவரை ஏற்றுக்கொள்கின்றனர். வேறு சிலரோ கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார் என்று அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். யூதர்களை பொறுத்தளவில் புறவினத்தார் மிகுதியாக வாழ்ந்த கலிலேயாவிலிருந்து நல்லது எதுவும் வராது, இறைவாக்கினர் யாரும் தோன்றியதில்லை என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் இயேசுவை அடையாளப்படுத்தும் இறைவாக்கினர் யோனா கலிலேயாவிலிருந்துதான் வந்தவர் என்பதை அவர்கள் வசதியாக மறந்து போனார்கள். இந்நிலையில்தான் பரிசேயர் தலைவர்களில் ஒருவரான நிக்கதேம் ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்கின்றார். உண்மையில் இயேசுவுக்கு நடந்ததும் இதுதான். பரிசேயர்கள் இயேசுவின் வாக்குமூலத்தை கேளாமல் அவர் என்ன செய்தார் என்று அறியாமல் அவருக்கு தீர்ப்பளித்தார்கள். அவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தீர விசாரிக்காமல் எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில் எதையும் தீர விசாரிக்காமல் தீர்ப்பிடுகிறோம், புறக்கணிக்கிறோம், உதறி தள்ளுகிறோம், உதாசீனப்படுத்துகிறோம், அடுத்தவர்களை காயப்படுத்துகிறோம், அடுத்தவர்களுடைய குறிய அடையாளத்தை அங்கீகாரத்தை நாம் கொடுக்காமல் போய்விடுகிறோம். நாமும் கூட இதே அனுபவத்திற்குள் கடந்து சென்றிருக்கலாம். இன்றைய நாளில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்க்க, நம்முடைய சிந்தையை நம்முடைய எண்ணங்களை அலசி ஆராய்ந்து பார்க்க, நம்முடைய வாழ்க்கையில் நான் யாரையாவது புறக்கணித்திருக்கிறேனா? யாரையாவது நான் உதாசீனப்படுத்திருக்கிறேனா? நான் உதறி தள்ளப்பட்டிருக்கிறேனா? நான் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறேனா? நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேனா என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நான் உதாசீனப்படுத்தப்படும் பொழுது, நான் புறக்கணிக்கப்படும் பொழுது என்ன வேதனை அனுபவிக்கின்றேனோ அதே வேதனையை தான் நான் புறக்கணிக்கப்படுகிற மக்களும் அனுபவிப்பார்கள் என்ற உணர்வு நமக்குள் இருந்தால் ஒருவரையும் நாம் புறக்கணிக்க மாட்டோம், ஒருவரையும் உதாசீனப்படுத்த மாட்டோம், அனைவரையும் அடையாளம் கண்டு அங்கீகரிப்போம். அதை தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நம்மை அடையாளப்படுத்துகிற அங்கீகரிக்கிற நம் ஆண்டவரின் இயேசுவை, அவருடைய அன்பை நாம் உணர்ந்திருந்தால் அவருடைய அன்பை நாம் பகிர்ந்து கொள்வோம். அடுத்தவர்களை புறக்கணிக்கும் பொழுதெல்லாம், உதாசீனப்படுத்தும் பொழுதெல்லாம், என் ஆண்டவரையே நான் புறக்கணிக்கிறேன், அவரையே நான் உதாசீனப்படுத்துகிறேன் என்ற உணர்வு நமக்குள் வரும்பொழுது ஒருவரையும் நம்முடைய அன்பு கூட்டிலிருந்து விலக்கி வைக்க மாட்டோம். இயேசுவின் அன்பும் இயேசுவினுடைய இரக்கமும் இயேசுவினுடைய தாழ்ச்சியும் இயேசுவினுடைய பரிசுத்தமும் எனக்குள்ளிருந்து வெளிப்படும், புறப்படும். அப்படியாய் நான் இயேசுவை வெளிப்படுத்துவேன், இயேசுவை மாட்சிப்படுத்துவேன். இந்த தவக்காலத்தின் நாட்களில் எனக்காகவும் உனக்காகவும் புறக்கணிக்கப்பட்ட இயேசு, எனக்காகவும் உனக்காகவும் குற்றவாளி கூண்டில் நின்ற இயேசு, எனக்காகவும் உனக்காகவும் அடிக்கப்பட்ட, காயப்பட்ட, துக்கப்படுத்தப்பட்ட இயேசு என்னையும் உன்னையும் பார்த்து கேட்கின்ற கேள்வி, என்னை புறக்கணிப்பாயா?
ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் தரும் பதில் என்ன? செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுக்காக புறக்கணிக்கப்பட்டவரே, எங்களுக்காக வெறுத்தொதுக்கப்பட்டவரே, எங்களுக்காக அடிக்கப்பட்டவரே, நொறுக்கப்பட்டவரே, வாழ்க்கையின் அநேக சமயங்களில் அநேகரை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அநேகரை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ளாமல் அங்கீகரிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் நாங்கள் உமக்கே செய்தோம் என்பவற்றை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு விசை உம்மை புறக்கணியாமல், நான் புறக்கணிக்கப்படும் பொழுது நான் அனுபவிக்கிற அதே வலியை அதே வேதனையை தான் என் சகோதர சகோதரிகளும் அனுபவிப்பார்கள் என்ற உணர்வோடு எல்லாரிலும் உம்மை கண்டு வாழ எங்களுக்கு வரமருள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.